Thalapathy Vijay அவர்கள் கட்சி ஆரம்பித்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்குமே ஏன் மக்களை நேரடியாக போய் சந்திக்க மாட்டேன்றாரு? மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா களத்தில் இறங்கி போராட மாட்டேன்றாரு, செய்தியாளர் சந்திப்பை ஏன் அவர் தவிர்க்கிறாரு? இந்த மாதிரியான கேள்விகள் மக்களிடையே நிறைய இடங்கள்ல பரவலாக நம்ம பார்க்க முடியுது. ஆனால் இந்த எல்லா கேள்விகளுக்கும் தளபதி தரப்புலேருந்து எந்த ஒரு விளக்கமும் இது வரைக்கும் வரல. ஆனால் ஓவராலாக நம்ம பார்க்கும்பொழுது தளபதி கிளியராக இருக்காருன்னு தான் தோணுது. ஏன்னா மீடியாவை சந்தித்தாலும் சரி, மக்களை நேரடியாக போய் சந்தித்தாலும் சரி, அவரோட கட்சிக்கும் அவருக்கும் அது அவப்பெயரை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி புதுசாக கட்சி ஆரம்பித்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களுக்கும் சரி, இன்னைக்கு இருக்கிற நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கும் சரி, நிறைய பொது இடங்களில் அவருக்கு மீடியாவால் கேட்கப்படுற கேள்வியால் கோவப்பட்டு சில வார்த்தைகளை விடுறாங்க. அதுவே அவங்களோட அரசியல் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கி கொடுத்துருக்கு. அந்த லிஸ்ட்டில் தளபதி விஜய் அவர்களும் வரக்கூடாதுன்னு அவர் தெளிவாக இருக்கார். ஏன்னா நம்ம இப்போ ஒரு பொது பிரச்சனைக்காக பொது இடங்களுக்கு போகிறோம். அங்கே சிலர் எழுப்புகிற தேவையில்லாத கேள்விகளுக்கு நம்ம ஆக்ரோஷமாக சில பதில்களை கொடுத்து மாட்டிப்போம். ரீசண்டாக திரு அண்ணாமலை அவர்களும் இதே பிரச்சனையை தான் ஃபேஸ் பண்ணிட்டு வராரு. அந்த மாதிரிலாம் தானும் தன்னோட கட்சியும் டைவர்ஷன் ஆகக்கூடாது, தான் கொண்ட லட்சியத்திலையும் இலக்குலையும் நேரடியாக செல்லணும் அப்படின்றதுல விஜய் தெளிவாக இருக்கார். ஒவ்வொரு முடிவும் தெளிவாக தான் எடுக்கிறாரு. நாம் அதை புரிஞ்சிக்காம கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறோம். அவரை சினிமாக்காரன், பனையூர் பாலிடிக்ஸ், இப்படி நமக்கு தோன்ற எல்லா விஷயங்களையும் அவர் மேலே விமர்சனங்களாக வைக்கிறோம். இதுதான் நாம் பண்ணுற மிகப்பெரிய தவறு. ஏன்னா புதுசாக ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறாங்கன்னா அதை அப்ரிஷியேட் பண்ணணும், வரவேற்கணும், அவங்களுக்கு ஆதரவாக நிற்கணும். இன்னும் அரசியல் என்ற தேர்தல் களத்திலேயே அவங்க இறங்கலை, அதுக்குள்ளவே இவ்வளவு விமர்சனங்களை வச்சா அவங்க என்ன பண்ணுவாங்க? நாம் எல்லாருமே நிறைய நேரங்களில் புதுசாக ஒரு மாற்று அரசியல், மாற்று கட்சி வந்தால் நல்லா தான் இருக்கும், நம்மள ஒருத்தன் தலைவனானால் நல்லா தான் இருக்கும்னு சொல்கிறோம். அப்படி ஒருத்தன் வந்தால் அவனை முதல்ல எதிர்க்கிற ஆளாக நாம தான் இருக்கிறோம். ஏன் இந்த மாறுபட்ட சிந்தனை? இந்த மாதிரியான மனநிலை எப்போ மாறுதோ அப்போ தான் இங்கே அரசியல் மாற்றமே நடக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.